வாத்தியார் நிரூபிக்கிறாரா, நான் ரொம்ப நடுநிலை, அதாவது என் பையனு கூட பார்க்க மாட்டேன், அடி பிச்சை எடுத்துருவேன் அப்படின்னு எல்லாரும் முன்னாடி நிரூபிக்கிறாராம். ஸோ அப்போ உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி என்ன பெறுகிறார்னா ரெண்டாம் இடத்து சனியாக வருகிறார் இந்த புத்தாண்டுல. ரெண்டிலே சனி பகவான் தனஸ்தானத்தில் வருகின்ற சனி. எப்பொழுதுமே கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவேன், என்றுமே புரிஞ்சுக்கோங்க, விருச்சிக ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், மேஷராசிக்காரர்கள் எல்லாம் வறுமையை பற்றி கஷ்டத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். என்ன ஐந்தாம் வீடு என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது சகலவிதமான யோகங்களையும் தருகிறார். புதனுடைய வீடு டிஜிட்டல் வீடு. அந்த டிஜிட்டல் வீட்டில் குரு பகவான் இருக்கும் பொழுது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புத்தாண்டு எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே உங்களுக்காகத்தான் இந்த, உங்களுக்கு தெரியும் சார், எனக்கு எல்லாம் தெரியும், உங்களை பற்றி ஏ டு இசட் தெரியும். ஒவ்வொரு ராசிக்கும் போகும்போது நீங்கள் என்னென்ன சொல்லுவீங்க, நீங்கள் எப்படிலாம் உங்கள் ராசி மாதிரியே பேசுவீங்கன்னு எனக்கு ஏ டு இசட் தெரியும் சார். நிறைய கும்பராசிக்காரர்களோட பழகி இருக்கேன், அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். நான் ரொம்ப பெரிதும் கண்டு வியக்கிற ஒரு ராசி கன்னி ராசி தான். அது உலகம் ஃபுல்லாக அது ஏங்க கன்னிராசினா சிரிக்கிறீங்கன்னு எல்லாரும் என்ன கேட்குறாங்க. தம்பி காயம் கூட கன்னிராசி தான். அப்போ நான் அவருக்கு ஒரு பதில் சொன்னேன், இந்த கும்பம்னா கும்பம், நான்லாம் ரொம்ப மோசம், மீனெல்லாம் மீன், ஆனால் நீங்கள் கன்னிராசி இப்படி சொன்னா எல்லாம் சிரிச்சாங்க. எப்போ கேட்டாலும் நீங்கள் கன்னிராசி தான். இந்த கும்பராசிக்காரர்கள் சனியோட டைரக்ட் சில்ட்ரன் என்பதால் எப்பயுமே ஒரு வாத்தியார் இருக்கார், ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த வாத்தியார் என்ன பண்றாருன்னா, அந்த ஸ்கூல்ல அவரோட பசங்க படிப்பாங்க, படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. மற்ற கிளாஸ் டீச்சர்லாம் அடிக்கிறதை விட அப்படியே அவர் அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் இந்த வாத்தியாரோட கிளாஸ்லேயே சேருவார் பாருங்க. யாரு? அப்பாவோட கிளாஸ்லேயே பையன் சேர்றான் பார்த்தீங்களா? அன்னைக்கு தான் அந்த பையனுக்கு செம்ம அடி விழும். என்ன காரணம்னா, இந்த வாத்தியார் நிரூபிக்கிறாரா, நான் ரொம்ப நடுநிலை, அதாவது என் பையனு கூட பார்க்க மாட்டேன், அடி பிச்சை எடுத்துருவேன் அப்படின்னு எல்லாரும் முன்னாடி நிரூபிக்கிறாராம். அவர் நேர்மையை காட்டுறதுக்காக ஒரு ஜீவனை. அந்த மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் சனீஸ்வரன் நிரூபிக்கிறார், இவனை கும்பராசிங்கிறதுனால நான் விட்டுட்டேன்னு நினைச்சிடாதீங்க, நல்லா பாருங்க, அங்கதான் உட்கார வச்சிருக்கேன் அந்த அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நிறைய சங்கடங்களை கொடுக்கறதே அந்த சனிதான். ஆனால் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்கள் பொங்கும் மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சகாநெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாதா என்னார். இந்த மாதிரி. ஸோ அப்போ உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி என்ன பெறுகிறார்னா ரெண்டாம் இடத்து சனியாக வருகிறார் இந்த புத்தாண்டுல. ரெண்டிலே சனி பகவான் தனஸ்தானத்தில் வருகின்ற சனி. எப்பொழுதுமே கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவேன், என்றுமே புரிஞ்சுக்கோங்க, விருச்சிக ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், மேஷராசிக்காரர்கள் எல்லாம் வறுமையை பத்தி கஷ்டத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். என்ன காரணம் சொல்லுங்க? குரு பகவானை கூடவே வச்சுட்டு டிராவல் பண்ற ஆள் நீங்க தான். எல்லாம் வல்ல எம்பெருமான் குரு பகவான் உங்க கூடவே இருக்கார். எங்க இருக்கார்? விருச்சிகராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், கும்பராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், மேஷராசிக்கு அவர் தான் பன்னிரெண்டாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல குரு குருவினுடைய வீடு. அந்த குருவினுடைய வீட்டிற்கு சனி வரும் பொழுது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? மாஸ் ரெண்டாம் இடத்துக்கு சனி. சனி ரெண்டு மூணு நாலு பார்க்கிறார். சனி ஏழாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது அசையா சொத்து. எட்டாம் இடம் என்பது ஆயுள் பாவம். சனியே எட்டாம் இடத்தை பார்க்கும்போது ஆக்சிடென்டல் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் சரி பண்ணுவார். சனி பத்தாம் பார்வையாக பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தை சனி பார்ப்பதால் லாபத்தை அதிகம் செய்கிறார், லாபத்தை அதிகப்படுத்துகிறார். ஸோ பதினொன்றாம் இடம் என்பது உபஜயஸ்தானம் என்பதால் எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி, வெற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கு எங்கனும் வெற்றி, எல்லாத்தையும் பண்றார் சனி. சனி இதே நற்பலன்களை தந்துட்டு இருக்க இதே நேரம் குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். பொன்னார் மேனியனே ரெண்டு ஐந்து ரெண்டு பதினொன்னு கூடியவர் ஐந்தாம் வீட்டில். ஐந்தாம் வீடு என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது சகலவிதமான யோகங்களையும் தருகிறார். புதனுடைய வீடு டிஜிட்டல் வீடு. அந்த டிஜிட்டல் வீட்டில் குரு பகவான் இருக்கும் பொழுது புதனுடைய வீட்டிலே குரு பகவான். அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னோவேஷன்ஸ், புதிய புதிய innovations, blessings, the shower of blessings. காரணம் என்ன? ரெண்டு பதினொன்னு கூடிய குரு ஐந்தாம் வீட்டிலே. ஐந்தாம் வீடு என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகஸ்தானம். யோகத்திலே வருகின்ற குரு, யோக குரு. ஐந்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்திலிருந்து பத்தாம் பார்வையாக ஒன்ப ஐந்திலிருந்து ஏழாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ராசியை குரு பார்க்கிறது தான் ஒரு பெரிய விஷயமே. ஏன்னா ராசியில யார் உட்கார்ந்துருக்கா? சர்ப்பம். யாரு? மிஸ்டர் ராகு. இந்த ஆளு எங்க உட்கார்ந்தாலும் சரி, ராகு பகவான் ராசியில உட்கார்ந்து ஏழை பார்த்தாலும் சரி, ஏழுல உட்கார்ந்து இருந்தாலும் சரி, ராகு வந்துட்டாலே என்ன ஆயிடும்னா புத்தி தடுமாறும். என்னாகும்? புத்தி தடுமாறும். ராசியில் ராகு வரும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் சிற்றின்பத்தை நோக்கியதாக இருக்கும். சிற்றின்பம்னா தீர்த்தவாரி, வேற்று பெண்கள், இது இவங்க மேலாம் ஒரு எண்ணங்கள், தவறான நடத்தை எல்லாம் வரும். இல்லை குருஜி நான்லாம் வெரி குட் பை, சரி அப்படியே நீங்க இருந்தாலுமே கெட்ட பேர் ஏற்படும். என்ன உங்களை மூணாவது தெருவில் பார்த்தாங்களாமே, பார்த்துட்டாங்களா பார்த்துட்டாங்களா பார்த்துட்டாங்களா, எந்த தப்பு பண்ணாலும் மாட்டிக்குவீங்க. கும்பராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த ராகு உடம்புல இருக்கிறதுனால. அப்போ இந்த ராகு உடம்புல இருக்கும்போது ஃபாரின் போற யோகங்கள் எல்லாம் கும்பராசிக்கு வருகிறது. ஒரே தூக்கா தூக்குறார் ஃபாரினுக்கு. காரணம், ராசியில் இருக்கும் ராகு ஏழை பார்க்கிறார். ராகுவுக்கு ஏழாம் இடத்தோட கனெக்டிவிட்டி வந்தா ஃபாரின் போற யோகங்கள் உருவாகும். ரெண்டாவது ரைட்டு. அடுத்து கும்பராசிக்காரர்களோட பெரிய சிறப்பு என்ன? ஏழுக்குடைய சூரியன் மூன்றாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். மூன்றாம் இடம் என்பது என்ன? முயற்சி. முயற்சியிலே சூரிய பகவான் உச்சம் பெறும் பொழுது பெரும் புகழை முயற்சியால் உண்டாக்குகிறார், அதிபலத்தை உண்டாக்குகிறார். சும்மா போயிருந்தா கூட இவ்வளவு பெரிய புகழ் கிடைச்சிருக்காது. நீங்க சூப்பரா பண்ணீங்க, நீங்க என்ன பண்ணீங்க, பிரமாதமா பண்ணீங்க. ஏழுக்குடையவர் மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது நீங்க அவருக்கு பிடிச்ச மாதிரி பண்ணீங்க, அதனாலதான் ஜெயிச்சீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம். ஏழு குடையவன் மூன்றாம் வீடு. ஒரு காரியத்தை எப்படி சாதிக்கணுங்கிற மெத்தட் இருக்கு. அதுக்கான நேரம், இடம், பொருள், காவல், அந்த சந்தர்ப்பம். கும்பராசிக்காரர்களுக்கு அது தன்னால் உருவாகும். இந்த சந்தர்ப்பம் என்பது தன்னால் உருவாகும். ஏழு குடையவனே உச்சம் அப்படிங்கிறதுனால என்ன ஆகும்னா, திரும்பவும் சொல்றேன், ஃபாரின் போவீங்க, இருநூறு பர்சன்ட் ஃபாரின் போவீங்க. அல்லது திருமண வாழ்வு முறிஞ்சு போச்சு, முதல் திருமணம் முறிவு, கவலையப்படாது, இரண்டாவது திருமணம் கண்டிப்பா நடக்கும். தொடர்ந்து பேசிட்டே இருப்போம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.